Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற தாள்களை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்தில் நிறைய முக்கியமான தினங்கள் வரும். அதில் மிக முக்கியமான தினம் ஏப்ரலுடைய மிகவும் முக்கியமான ஒரு நாளாக ஆறாம் தேதி வருது. அன்று என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதத்தில் பங்குனியுடைய இருபத்தி மூணாம் நாள், கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. இந்த இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை நவமியானது பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் வருது. வரக்கூடிய இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீராம நவமி என்று அழைக்கப்படுது. இந்த ராம நவமி வரக்கூடியதுனால கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதியை மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்கள் ராசிக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கும் போது பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீராம நவமியுடைய சிறப்பை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்ரீராம நவமியில் நீங்கள் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இருக்குது. அந்த சக்தி வாய்ந்த மந்திரங்கள் என்ன, அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி ஸ்ரீராமத்தை உச்சரித்தால் எப்பேற்பட்ட துன்பமும் மறைந்துவிடும் என்பார்கள். ராமநாமம் ஒழிக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் ஸ்ரீராமருடைய அருளும் ஆஞ்சநேயருடைய அருளும் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். ஸ்ரீராமநாமம் ஒழிக்கக்கூடிய இடத்துல நானும் இருப்பேன் என கூறி கிடைப்பதற்குரிய அரிய வைகுண்ட பதவியை வேண்டாம் என ஆஞ்சநேயர் மறுத்தார். இதிலிருந்து ராமநாமத்தின் மகிமையை நாம தெரிந்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட இந்த ராமநாமத்தை எந்த நேரத்திலும் எந்த இடத்துல வேண்டுமானாலும் சொல்லலாம். இருந்தாலும் ராமருடைய அவதார தினமாக கருதப்படக்கூடிய ராமநவமி நாளில் ராமரை போற்றி துதிக்கிறது அவருடைய நாமங்களை உச்சரிக்கிறது ராமருடைய அருள் முழுவதும் நமக்கு கிடைக்கும். ராம நவமி என்று ராமம் நாமம் சொல்லி வழிபட்டால் செல்வ வளம் பெருகும், குடும்ப ஒற்றுமையானது சிறக்கும், வெற்றிகளானது சேரும், கஷ்டங்களானது தீரும். இதெல்லாம் நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருந்த தசரத மன்னன் முனிவருடைய ஆலோசனையின் பேரில் புத்திர கமஷ்டி யோகம் நடத்தினார். யாகத்தின் நிறைவில் அக்னிதேவன் வெளிப்பட்டு பாயாசம் இருக்கக்கூடிய குவளை ஒன்றை அளித்தார். இதில் உள்ள பாயாசத்தை அருந்தினால் குழந்தை பேறு கிடைக்கும் என வரம் அருளினார். அதன்படியே அந்த பாயாசத்தை தனது மனைவிகள் மூன்று பேருக்கும் கொடுத்தார் தசரதர். அதன் பிறகு கோசோலைக்கு ஸ்ரீராமரும் மற்ற இருவரும் லக்ஷ்மணன், பாரதன் மற்றும் சத்ருகுரன் ஆகிய நான்கு மகன்கள் பிறந்தனர். இதில் ஸ்ரீராமர் அவதரித்தது பங்குனி மாத நவம திதி புனர்பூச நட்சத்திரம். அதுவும் பகல் பொழுதிலே ராமர் பிறந்தார் என்பதால் ஸ்ரீராம நவமி பூஜையை அந்த நேரத்தில் மேற்கொள்வது சிறப்பானதாகும். ஸ்ரீராமபிரானின் அவதார தினமான ராமநவமி இந்த ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி வந்திருக்கு. அன்றைய தினம் காலை பதினொன்று நாற்பத்தொன்னுலேருந்து ஒன்று நாற்பத்தி ஏழு வரை ராமநவமி பூஜை செய்வதற்கு ஏற்ற முகூர்த்த நேரம் என்று சொல்லப்படுது. அந்த நேரத்திலே பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும். அந்த நேரத்தில் ராமரை விட ராமநாம நாமத்திற்கு மகிமை அதிகம் உண்டு என சொல்லலாம். இதற்கு காரணம் ராமர் அவதரிப்பதற்கு முன்பே ராமநாமம் தோன்றிவிட்டது. பிரணவம் என்ற ஓங்காரம் அனைத்திற்கும் முதன்மையானது என்பதால் ராமநாமம் ராம மந்திரம் மிகவும் மகிமை வாய்ந்தது என சொல்லப்படுது. ராமா என்ற சொல்லால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பயங்கர மந்திரமாக மாறுது. அஷ்டாட்சரம், பஞ்சாட்சரம், விஷ்ணு சகஸ்ரநாமம், பிரணவம் ஆகியவற்றை உச்சரித்த பலனை ராமா என்ற இரண்டு எழுத்து தந்துவிடு என்பது இன்றளவுக்கும் சொல்லப்படுது. ராமா என்ற சொல்ல ஒரு முறை உச்சரித்தாலே ஆயிரம் முறை உச்சரித்த பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த ராமபிரானுடைய மந்திரங்களை ராமநவமி நாளில் ராமரை போற்றக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த இந்த எட்டு மந்திரங்களை உச்சரித்தால் ராமபிரானுடைய முழு அருளையும் பெற முடியும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமநவமி. இன்றைக்கி தான் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். என்ன மந்திரங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மந்திரம் ஓம் ஸ்ரீ ராமாய நமக. ரெண்டாவது மந்திரம் ஸ்ரீ ராமஜெய ராம ஜெய ஜெய ராமா. அப்புறம் மூணாவது மந்திரம் ஓம் தசரதய வித்மஹே சதவல்லபய தீமஹே தந்தோ ராம பிரசோதயா. அப்புறம் நாலாவது மந்திரம் அபதம் அபஹர்த்தரம் ததரம் சர்வசபப்தம் லோகா பிரம்மம் ஸ்ரீராமம் பூயே பூயே நமகம். ஐந்தாவது மந்திரம் ஸ்ரீ ராமஜெய ராம கோதண்ட ராம. அப்புறம் ஆறாவது மந்திரம் ராமையா ராமபத்ராய ராமச்சந்திராய வேசதே ரகுதந்தாய நாதையே சீதையே பதையே நமக. அப்புறம் ஏழாவது மந்திரம் ஓம் க்ளீம் நமோ பகவதியே ராமசந்திராய சகஜலன வசுகராய ஸ்வாக.
அப்புறம் எட்டாவது மந்திரம் ஸ்ரீராம ஜெயம். ஸோ இந்த எட்டு மந்திரங்களை இன்று உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக வந்து ஒரு முறை பெருமாள் படத்துக்கு முன்னாடி நின்று சொல்லுங்கள். இந்த எட்டு மந்திரம் உங்களால் சொல்ல முடியலனாலும் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தையாவது சொல்லுங்கள். இந்த ஒரு மந்திரம் சொன்னாவே எட்டு மந்திரம் சொன்ன பலனை வந்து நீங்கள் பெற முடியும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு மந்திரமாவது சொல்லி இன்று நீங்கள் ராமரை வந்து வழிபாடு செய்யணும். இதுதாங்க ராமருடைய சிறப்பு விஷயங்கள். இந்த சிறப்பு விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த ராம நவமிக்கு பிறகு ஒவ்வொருவருக்குமே தலையெழுத்து மாறப்போகுது. அதில் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். துலா ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ துலா ராசி அன்பர்களுக்கு இந்த ராமநவமியிலிருந்து உங்களுக்கு ஒரு சில நண்பர்கள் இருந்தாலும் அவங்க கிட்ட கொஞ்சம் உண்மையோடு பழகணும். இந்த டைம் அவங்க கிட்ட உண்மையோடு பழகுனீங்கன்னா உங்கள் நட்பு பிரிவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அவர்களுடைய வாழ்க்கையில் யாராலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் நட்பை பிரிக்க முடியாத அளவுக்கு மாறணும்னா நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது உண்மையோடு பழகணும். இது வந்து உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த எச்சரிக்கைக்கேற்ப துலா ராசிக்காரங்க இந்த டைம் செயல்படணும். இப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா சிறப்பு பலன்களாக உங்களுக்கு சில பலன்கள் வந்து கிடைக்கும். அது என்ன பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய வண்டி வாகனத்தை வாங்குவது முடியும். இதன் மூலம் வேலைக்கு செல்லக்கூடிய நேரம் குறைவாகும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இனி வண்டி வாகனம் வாங்குறத பற்றி அதிகமாக சர்ச் பண்ணுங்க. நீங்கள் சர்ச் பண்ணுவதற்கேற்ப நல்ல வண்டி வாகனம் உங்களுக்கு வாங்க முடியும். அதே போல் சொந்த தொழில் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிக இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டணும். அப்போ தான் உங்களுக்கு அதிக லாபத்தை பெற முடியும். அதிக லாபம் பெறுவதற்கு அதிக இன்ட்ரெஸ்ட் ரொம்ப முக்கியம். குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சிக்கன நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் கணவருடைய பாராட்டு பெற முடியும். இல்லைன்னா கணவருடைய பாராட்டு பெறுவது ரொம்ப கஷ்டம். அவ்வளோ சீக்கிரம் கணவருடைய பாராட்டு கிடைக்காது. அது கிடைக்கணும்னா அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். அதுவும் இந்த டைம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். சிக்கன நடவடிக்கைகள்லாம் எடுத்து கணவருடைய பாராட்டை பெறுவது உங்களுக்கு ஈஸியாக அமையும். அப்புறம் மாணவ மாணவிகள் உங்களுக்கு நினைத்ததற்கு மேலாக மதிப்பெண்களை எடுப்பது முடியும். அதனால் நினைத்ததற்கு மேலாக மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்காக நீங்கள் இப்போ கொஞ்சம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆரோக்கியம் கூட உங்களுக்கு மேம்படும். ஆரோக்கியத்துலேயும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால புது விஷயங்கள் எது வேணாலும் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு இந்த ராமநவமியிலிருந்து இனி இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலனை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.